தாத்தா தாத்தா
சொல்லுப்பா.
தாத்தா, எத்தனை ஆடு தாத்தா நீங்க வச்சிருக்கீங்க?
நாங்க முப்பது ஆடு வச்சுக்கிறோம்.
ஆ,
நீ என்ன அப்படி பேசிக்கிற?
எனக்கு எஜுகேஷனை விட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ஆர்வம் ஜாஸ்தி சார்.
இப்படிதான் தாத்தா நான் சின்ன வயசுல இருந்து பேசுவேன்.
ஐயோ, அது மாதிரி தப்புப்பா, அந்த மாதிரி பேசக்கூடாது.
ஏன் தாத்தா? என்னடா டவர் கிடைக்கல? டேய் ஏது பேசுவாடா? டேய் கேட்க மாட்டேங்குதுடா மச்சான். டேய் எங்க தாத்தா ஞாபகம் வந்துடுச்சுடா. ஆமா மச்சான். ஆ ஆ சரி மச்சான், நான் அப்புறம் பேசுறேன்டா. தாத்தா
என்னப்பா?
எங்க தாத்தா சரக்கு காணோம்?
நான் பார்க்கலப்பா.
சாரி, எனக்கு தெரியாது.
என்ன தாத்தா எச்ச குடி குடிக்கிறீங்க? ஓச்ச குடி இப்படி திருட்டுத்தனமா குடி.
யாரை பார்த்து சொல்றான்? ஏய், யாரை பார்த்து சொல்றா?
என்ன
நானே ஓசி குடி குடிக்கிறவன்.
வணக்கம் மக்களே. நம்ம இப்போ யாரை ப்ராங்க் பண்ண போறோம்னா, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் சரக்கு ப்ராங்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த தாத்தாவை தான் மறுபடியும் ப்ராங்க் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் இங்கே வந்து இங்கே தான் ஆடு மேய்க்கிறதா சொன்னாங்க, அவங்க பேரன் சொன்னாங்க. ஸோ அவரோட பர்மிஷனோட தான் அவரை நான் மறுபடியும் பண்ணால் கண்டுபிடிச்சிடறேன்னு சொல்லிட்டு மாஸ்க் போட்டுன்னு போக போகிறேன். அவர் என்ன பண்ணுறாருன்றத வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மொதல் டைம் கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. உங்களோட கமெண்ட்டை நீங்கள் தெரிவிச்சிருங்க. Thank you.
என்ன தாத்தா குரு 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 குருன்னு பாக்குறீங்க?
எது ஆறு பார்த்தா?
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
தாத்தா தாத்தா
சொல்லுப்பா.
தாத்தா, எத்தனை ஆடு தாத்தா நீங்க வச்சிருக்கீங்க?
நாங்க முப்பது ஆடு வச்சுக்கிறோம்.
ஆ,
நீ என்ன அப்படி பேசிக்கிற?
எனக்கு எஜுகேஷனை விட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ஆர்வம் ஜாஸ்தி சார்.
இப்படிதான் தாத்தா நான் சின்ன வயசுல இருந்து பேசுவேன்.
ஐயோ, அது மாதிரி தப்புப்பா, அந்த மாதிரி பேசக்கூடாது.
ஏன் தாத்தா?
அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுப்பா, தப்பா வரும்.
இல்ல தாத்தா, இந்த சின்ன வயசுல இருந்து இப்படிதான் தாத்தா.
ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு என் தொண்டையெல்லாம் பாழாயிடுத்து.
தாத்தா தாத்தா,
ஏய், என்னடா நான் தான் சொல்லிக்கிறேன், திரும்பி திரும்பி அதே தான் கேட்டுக்கிறேன். தாத்தா போத்துற ஆடுறான்னு சொன்ன திரும்பி திரும்பி கேட்டுக்கிறேன். என்னடா என்ன
என்ன தாத்தா?
தோல்சில தோல்சி அந்த மாதிரிலாம் பேசுங்க.
தாத்தா
மூஞ்ச மூடினா நீ மாதிரில வயசு பேசி ஆள் தான் மேய்ச்சி அதை போத்துறான்ற திரும்பி திரும்பி வந்து கேட்டுக்கிற.
பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
என் தாத்தா என்கிட்ட பேச மாட்டாரா? ஆ மைண்ட் டிப்ரெஷன் ஆகுது. ஆ ஆ
காவா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு.
இது என்ன இந்த பார்வையா இருக்கு?
ஆமாண்டா, சரக்கு தாண்டா அடிச்சிட்டு இருக்கேன். ஆமா மச்சான். மச்சான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மச்சான். ஆ என்னடா சொல்ற? என்னடா டவர் கிடைக்கல? டேய் ஏது பேசுவாடா? டேய் கேட்க மாட்டேங்குதுடா மச்சான். டேய் எங்க தாத்தா ஞாபகம் வந்துடுச்சுடா. ஆமா மச்சான். ஆ ஆ சரி மச்சான், நான் அப்புறம் பேசுறேன்டா. தாத்தா
என்னப்பா?
எங்க தாத்தா சரக்கு காணோம்?
நான் பார்க்கலப்பா,
சாரி, எனக்கு தெரியாது.
தாத்தா உண்மையை சொல்லு தாத்தா.
உண்மையில நான் பார்க்கலப்பா.
இப்ப யாரு தாத்தா குடிச்சது இது?
தெரியலையா? நமக்கு தெரியாதா? நமக்கு தெரியாது.
தாத்தா பொய் சொல்லாத தாத்தா.
டேய், இப்போதான் சொன்னேன் நான் பார்க்கறான்னா திரும்பி திரும்பி என்னையே கேட்க என்னையே கேட்கற என்ன என்னடா
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு.
என்ன
ஏன் தாத்தா?
ஏ நீ இப்ப டென்ஷன் ஆகுற? நான் நான் இந்த இங்கே தான் உட்காந்துக்கிறேன். யார் யார் நீ தான் கேட்ட, நீ தான் போற. என்ன எடுத்து கேட்டேன்
தாத்தா ஏன் தாத்தா இப்படி பண்றீங்க?
போடா. என்னதா பண்றாங்க?
யாரு எடுத்ததுன்னு தானே கேட்டேன்.
ஆ என்னது எடுத்தாங்க போனாங்க.
ஏன் தாத்தா?
நான் எங்கே உக்காந்துக்கிறேன் என்ன வந்து கேட்குறேன்? சும்மா கேட்டுக்கிறேன். டென்ஷன்லாம் பண்ணா தொலைச்சு தோச்சு.
தாத்தா பொய் சொல்லாதீங்க தாத்தா.
யாரா போய் சொல்லிட்டா?
அப்ப நீங்க இல்லையா தாத்தா?
நான் அரிசிக்கிறேன். நானா தொட்டுவேன். ஒருத்தர் போய் ஒரு கிளாஸ்ல கூட கைய வைக்க மாட்டேன். நான் அந்த மாதிரி ஆள் இல்லை.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
இருக்கட்டும் தாத்தா, இந்த தடவை நான் பாக்குறேன், நான் குடிக்கிறேன். என்ன இது எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? ஒண்ணுமே புரியல,
ஒண்ணு நடக்குறா.
ஒண்ணுமே புரியல.
ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? சரக்கு வச்சா காணாம காணாம போகுது. ஆமா, என் செத்து போன நண்பனுக்கு எல்லாருக்கும் ரெண்டு சொட்டு உடல் அவனும் தான் குடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். மச்சான் உனக்கு தான் இது. மச்சான் இன்னொரு மச்சான், மச்சான் நீங்கெல்லாம் வானத்துல இருந்து வானத்துல இருந்து பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். என்னையும் கொஞ்ச நாள்ல கூட்டுக்குங்கடா, நானும் வரேன்டா. குடிச்சு குடிச்சு செத்து போனீங்களேடா. ஹலோ மச்சான், மச்சான் டேய் என்னடா சரக்கு உனக்கு தான் மச்சான் வச்சிருக்கேன், வந்து குடிச்சிட்டு போடா. ஓகேடா. மச்சான் என்னடா கேட்க மாட்டேங்குது? டேய் சரி மச்சான், இப்போ எங்க தாத்தா ஞாபகம் எனக்கு வந்துடுச்சுடா. காணண்டா. ஆ இப்பதான்டா குடிக்க போறேன். தாத்தா எங்க தாத்தா சரக்கு?
என்ன கேட்டா?
தாத்தா இங்க யாரு இருக்கா? நீ நானும் மட்டும்தானே இருக்கோம்.
ஏய், யாரை வந்து கேக்குற?
நான் ஒருத்தர் இருந்தா நான் தான் எடுத்தேன்னு அர்த்தமா?
யார் நான் எங்க உட்காந்துக்கிறேன், நீ எங்க இருக்கிற, என்ன பயந்து கேக்குற நீ?
என்ன தாத்தா எச்ச குடி குடிக்கிறீங்க? ஓச்ச குடி இப்படி திருட்டுத்தனமா குடி.
யாரை பார்த்து சொல்றா? ஏய், யாரை பார்த்து சொல்றா?
என்ன
நானே ஓசி குடி குடிக்கிறவன்.
நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
யாரு யாரு போடா. யாரை பார்த்து ஓசி குடி குடிக்கிறேன்? பூரா பேருக்கு நான் வாங்கி கொடுப்பேன். எத்து என் பூ சொத்து பூரா என் சொத்து. யாரை வந்து வாங்கி கொடுக்குறவன்?
தாத்தா சொத்து அவ்வளவு வச்சிருக்க தாத்தா, ஏன் தாத்தா திருடி குடிக்கிற சரக்க?
யாரை பார்த்து சொல்றா? ஆ பின்ன சொல்றேன். ஆ நான் தேடினா.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஏன் தாத்தா இப்படி பண்றீங்க?
ஏய், யாரை பார்த்து சொல்றா? ஏய், யாரை இந்த மாதிரி எல்லாம் பேசி பேசுறேன். சொல்றேன், போடா போடா.
ஐயோ, கல்ல இருக்கிறாடா, கல்ல இருக்கிறாடா.
யார யாரை பார்த்து சொல்ற? நான் சதுக்கு எடுத்து குடிச்சுனா நீ பாத்தியா?
மாவட்டம் மாவட்டம் நீ நாயத்தோட நான் பேச, நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
நான் தானே பேசணும்.
நீ
ஓய்,
தெரியாத தாத்தா சரக்க திருடி சாப்பிடுறிய தாத்தா?
நான் திருடி சாப்பிட்டியா?
பார்த்தனே இப்ப உன் கதையை நான் தான் இப்ப பார்த்தனே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
நான் சாப்பிட்டியா?
ஆ தெரியுதா என்ன?
நீ தான் சொன்னியா? நீ தான் சொன்னியா? நீ தான் சொன்ன. நீயாடா? நீயா?
நான் தான் நான் தான் இப்ப எதுக்கு சரக்கு எடுத்தா? நான் யாரு யாரு
நான் சாப்பிட்டு நீ பார்த்தா நீ பார்த்த நீ பார்த்தடா.
ஆ? ஏன் தாத்தா சரக்கு கேட்டா கொடுக்க போற, எதுக்கு இப்படி பண்ற? இந்த சத்தியம், இந்த சாமி மேல சத்தியம் பண்ணு.
இந்த சாயமா சத்தியமா முருகனே ஆண்டவரே, நான் சாட்டலாம் நான் சாட்டா. ஏய் வேல் முருகனுக்கு அருவாகிற சத்தியமா அருவாகிற
இப்ப ஏன் சாட்டு புட்டு இப்படி மாதிரி சாமி மேல சத்தியம் பண்றியா?
நானா சாட்டா நானா சாட்டா ஆ ஆ ஆ சொல்றா.
ஆ? என்ன என்ன ஆகும்? ஆ?
ஏய் கதிரவேலுக்கு அரோகரா, முருகன் அழிய அரோகரா. முருகன் சாட்சி சொல்ற நாளை எடுத்து குடிச்சான்.
அப்புறம் யாரு குடிச்சது?
நீ குடிச்சிருப்ப,
யாரு? நான் குடிச்சேனா? இரு இரு இரு, நான் குடிச்சேனா?
நீ குடிச்சிருப்ப.
அப்ப நீ சாப்பிடல தானே?
நான் தொடவே இல்லைப்பா.
தொட்ட கூட இல்ல. சரி, அப்ப வேணுமா உனக்கு சரக்கு?
எனக்கு வேணாம்.
சரி நான் வரட்டா? பா, சரக்கு நான் எடுத்துன்னு போறேன்.
எங்கடா கிளக்கிற ஊத்துடா, எங்கொண்டு ஊற்றி விட்றா?
என்ன ஆச்சியா? வேணுமா?
ஆ
அப்படி கேளு. நீ என்னடா எடுத்து கொடு.
சும்மா கூட நான் உன்னை பூரா கேட்குறேன்.
சரி சரி,
சும்மா சும்மா.
சும்மா தானே? சரி வா, தனியா பேசிப்போம் வா. இப்படி தனியா வா போ. உனக்கு சும்மா கிம்மான்ற, இப்படி வா.